கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1931 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்தின் மையப்பகுதி, சிறைப்பட்டு போன அனைவரையும் பாபிலோனிலிருந்து திரும்பி வர பண்ணுவார். இன்றைக்கு மனிதர்கள் பல காரியங்களிலே சிக்கி மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். கடன் என்ற பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறார்கள். குடி என்ற பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறார்கள். குழப்பம் என்ற பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கிறார்கள். கணவன் மனைவி பிள்ளைகள் சண்டை என்ற பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்குமான செய்தியாய் இன்றைக்கு யார் யார் என்ன என்ன காரியத்திலே சிறைப்பட்டு போனார்களோ அவர்கள் எல்லாரையும் திருப்புகிற தேவன், திருப்புகிற தேவன். ஹல்லேலூயா. திரும்ப முடியாதவர்களையும் திருப்புகிற தேவன். சிறைப்பட்டு போய் கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே மகளே, ஆண்டவர் உனக்காகத்தான் இந்த செய்தியை தருகிறார். ஏதோ ஒன்றை நீ பிடித்து கொண்டு அதுதான் எனக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி அந்த காரியத்திலே நீ சிறைப்பட்டு போயிருக்கலாம். எந்த காரியம் உன்னை சிறைப்படுத்தினதோ அல்லது நீயே சிறைப்படுத்தி கொண்டாயோ அதிலிருந்து விடுதலை தருவதற்கு கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். கர்த்தரிடத்துல வா, மனம் திரும்பு, கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் சிறைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, சிறையிருப்பில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் நான் திருப்புவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். கடனினால் சிறைப்பட்டவர்கள், வியாதியினால் சிறைப்பட்டவர்கள், உறவுகளால் சொந்த பந்தங்களால் சிறைப்பட்டவர்கள், தன்னுடைய பொல்லாத வாழ்க்கையினாலே சிறைப்பட்டவர்கள், அக்கிரமத்தினாலே சிறைப்பட்டவர்கள், பாவத்தினாலே சிறைப்பட்டவர்கள், யார் யார் எந்த காரியத்தில் சிறைப்பட்டு திக்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமான செய்தி, சிறைப்பட்டவர்களை திருப்புகிற கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவர் உங்களை திருப்புவார். உங்கள் சிறையிருப்பு மாறும், சிறையிருப்பு மாறும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.